Puducherry அரசு பள்ளிகளில் படிக்கும் 23% மாணவர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருப்பதாக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அதிர்ச்சி தகவலை தெரிவித்தார். puducherry பாரதி அறக்கட்டளை சார்பில் சர்வதேச போதைப்பொருள் துஷ்பிரயோகம் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு போதைப்பொருள் இல்லாத puducherry என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நடைப்பயணம் கம்பன் கலையரங்கத்திலிருந்து புறப்பட்டது. இதில் கலந்து கொண்ட puducherry யின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் பேரணியை தொடங்கி வைத்து பங்கேற்று சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் நடைபயணம் சென்றார். சுமார் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு நடைப்பயணமானது போதைப்பொருள் எதிர்ப்பு கோஷங்களை எழுப்பியவாறு அண்ணா சாலை, காந்தி வீதி, ரயில் நிலையம் வீதி வழியாக கடற்கரை சாலை, காந்தி சிலை அருகே நிறைவடைந்தது. பின்னர் மாணவர்கள் மத்தியில் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், puducherry யில் போதைப்பொருள் சம்பந்தமாக ரகசிய சர்வே நடத்தப்பட்டது என்றும் அந்த சர்வேயில் அரசு பள்ளியில் படிக்கும் 23% மாணவர்கள் போதைப்பொருள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தகவலை தெரிவித்த துணைநிலை ஆளுநர், போதைப்பொருள் விற்பனை செய்பவர்களை காவல்துறை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். puducherry மாநிலத்தில் மோசடியாக பெறப்பட்ட 1 லட்சம் ரேஷன் கார்டுகளால் puducherry அரசிற்கு ஆண்டிற்கு ரூபாய் 63 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. puducherry குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலமாக ரேஷன் கார்டுகளை கணக்கிட்டு வழங்கப்படும் இலவச அரிசியில் பல கோடி மோசடி நடந்துள்ளது என்றும், இது தொடர்பாக விசாரிக்க லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் puducherry யை சார்ந்த வழக்கறிஞர் பாலமுருகன் தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் பெற்ற தகவலோடு தலைமை செயலரிடம் புகார் அளித்துள்ளார். அவர் அளித்துள்ள புகார் மனுவில், puducherry மாநிலத்தில் மொத்தமாக 3,62,136 ரேஷன் கார்டுகள் உள்ளன. இதில் மஞ்சள் ரேஷன் கார்டுகள் 1,59,404, சிவப்பு ரேஷன் கார்டுகள் 2,06,007. ஆண்டு வருமானம் 72,000த்திற்குள் இருப்பவர்களுக்குத்தான் அவர்கள் வறுமையில் உள்ளதாக கருதி சிவப்பு ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது மாநிலத்தில் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் 1,04,000 மாணவர்கள் படிக்கின்றனர். அரசு கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவர்கள் சிவப்பு ரேஷன் கார்டு பெற தகுதியுள்ளவர்களாக இருப்பர். தனியார் கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவர்களின் குடும்பத்தினர் கண்டிப்பாக சிவப்பு ரேஷன் கார்டு பெற தகுதி உடையவர்களாக இருக்க மாட்டார்கள். எனவே தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் பெற்ற தகவலின் அடிப்படையில் 1,04,000 ரேஷன் கார்டு மோசடியாக பெறப்பட்டுள்ளது.
இதன் மூலமாக ஆண்டிற்கு ரூபாய் 63,30,24,000 அரசிற்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் இந்த மோசடி சம்பந்தமாக விசாரணை நடத்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கீழ்சாத்தமங்கலம் பேட் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பாலம் வழியாக ஆதி திராவிட மக்கள் செல்லக்கூடாது என்று கூறி புதுக்குப்பம் மக்கள் சுடுகாட்டு பாதை அருகே மதில் சுவர் எழுப்புவதற்காக பள்ளம் தோண்டப்பட்டதை வருவாய்த்துறை மற்றும் காவல்துறைக்கு தகவல் அளித்ததன் அடிப்படையில் அதிகாரிகள் பணியை தடுத்து நிறுத்தினர். puducherry மாநிலம் மங்களம் தொகுதி கீழ்சாத்தமங்கலம் ஆதிதிராவிடர் மக்கள் பயன்படுத்தி வந்த சாலையில் திடீர் காம்பவுண்ட் சுவர் எழுப்ப மற்றொரு தரப்பினர் சாலையில் பள்ளம் தோண்டியதால் பதற்றம் ஏற்பட்டு அங்கு போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். புதுவை வில்லியனூர் அடுத்த மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கீழ்சாத்தமங்கலம் பகுதியில் ஆதிதிராவிடர் மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் பல ஆண்டுகளாக ஏம்பலம் தொகுதி புதுக்குப்பம் சுடுகாடு பாதை வழியாக கடலூர் சாலையை வந்தடைகின்றனர். சுமார் 300 மீட்டர் தூரமுள்ள இந்த குறுக்கு சாலையை ஆதிதிராவிடர் அதிக மக்கள் பயன்படுத்தி வந்த நிலையில் அங்கு அரசு பாலம் ஒன்றை அமைத்து கொடுத்தது. இந்நிலையில் புதுக்குப்பம் பகுதியை சார்ந்த மற்றொரு தரப்பினர் திடீரென சுடுகாட்டு காம்பவுண்ட் சுவர் கட்டுவதற்காக கூறி அந்த மக்கள் பயன்படுத்தி வந்த சாலையில் பள்ளம் தோண்டியதால் இன்று பரபரப்பு ஏற்பட்டது. அங்கு சென்று கீழ்சாத்தமங்கலம் பகுதி மக்கள் காலம் காலமாக பயன்படுத்தி வரும் இந்த சாலையை அடைக்க வேண்டாம் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வில்லியனூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன், தாசில்தார் சேகர், மங்களம் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் பெரியசாமி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அப்போது அங்கு வந்த அதிகாரிகளிடம் கீழ்சாத்தமங்கலம் மக்கள் காலம் காலமாக பயன்படுத்தி வரும் இந்த சாலையில் திடீரென காம்பவுண்ட் சுவர் எழுப்புகின்றனர். இந்த சாலை துண்டிக்கப்பட்டால் கீழ்சாத்தமங்கலம் மக்கள் செம்பியபாளையம் பகுதி வழியாக சுமார் 3 கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டிய நிலை உள்ளது. எனவே தங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று கூறி அதிகாரிகளிடம் முறையிட்டனர். அங்கு JCB இயந்திரம் கொண்டு பள்ளம் தோண்டப்பட்டதை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். அரசாங்க இடத்தில் யாரை கேட்டு பள்ளம் தோன்றுகிறீர்கள்? அரசு அனுமதி கொடுத்தால் மட்டுமே இங்கு வேலை செய்ய வேண்டும் என்று அவர்களை கண்டித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக இரு தரப்பினரையும் அழைத்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்த வருவாய்த்துறையினர் முடிவு செய்துள்ளனர். ஆதிதிராவிடர் மக்கள் பயன்படுத்தி வந்த சாலையில் திடீரென ஒரு தரப்பினர் பள்ளம் தோண்டி காம்பவுண்ட் சுவர் எழுப்பு என்ற சம்பவம் அப்பகுதியில் பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அரியாங்குப்பம் உதவி ஆய்வாளர் அவர்களால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி SI மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று 10 ரூபாய் சட்ட இயக்க நிறுவனர் ரகுநாதன் தனது குடும்பத்தோடு காவல் தலைமையகத்தில் புகார் அளித்துள்ளார்.
புதுச்சேரியில் 10 ரூபாய் சட்ட இயக்கத்தின் நிறுவன தலைவராக இருந்து வருபவர் ரகு என்கின்ற ரகுநாதன். அவர் நேற்று காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் தனது குடும்பத்துடன் புகார் மனு ஒன்றை அளித்திருந்தார். அந்த மனுவில் அரியாங்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகானந்தம் அவர்களால் தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும், மேலும் பல்வேறு மன உளைச்சலை எஸ்ஐ முருகானந்தம் தருவதாகவும், மேலும் பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைக்க அவர் முயற்சி செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வீராம்பட்டினம் செல்லும் சாலையில் உள்ள செட்டிக்குளம் பகுதியில் ரகு என்கின்ற ரகுநாதன் அவர்களின் வீடு இடிக்கப்பட்டு அங்குள்ள அம்மன் கோவிலிலும் இடிக்கப்பட்டதாக தெரிகிறது. இடிக்கப்பட்ட அம்மன் சிலை கழுத்தில் இருந்த அரை சவரன் தாலி செயின் முருகானந்தம் அவர்கள்தான் எடுத்து சென்றதாகவும் அதற்கான வீடியோ ஆதாரத்தையும் ரகுநாதன் அவர்கள் டிஜிபியுடன் கொடுத்திருக்கிறார். வீடு மற்றும் கோவிலும் இடிக்கப்பட்ட சமயத்தில் ரகுநாதன் மற்றும் அவரது உறவினர்களை காவல் நிலையத்தில் வைத்து எஸ்ஐ முருகானந்தம் பெண்களை மானபங்கம் செய்ததுடன் ஆண்களை அடித்து சித்திரவதை செய்ததாகவும் இதை பற்றி புகார்கள் தெரிவித்த நிலையில் ரகுநாதன் அவர்களுக்கு எஸ்ஐ முருகானந்தம் பல்வேறு விதத்தில் மன உளைச்சலை தருவதாகவும் மனுவில் கூறப்பட்டிருந்தது. இதனால் ரகுநாதன் மற்றும் அவரது உறவினர்களுக்கு முருகானந்தம் அவர்களால் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி காவல்துறை தலைமையகத்தில் நேற்று புகார் மனு அளித்தார். புதுவை கூட்டுறவுத்துறையில் 8 இளநிலை ஆய்வாளர்களுக்கான பணி நியமன ஆணையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுவை கூட்டுறவுத்துறையின் கீழ் நேரடி நியமனத்திற்காக 15/12/2024 அன்று நடத்தப்பட்ட இளைநிலை ஆய்வாளர் பணிக்கான எழுத்துத் தேர்வில் 38 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களில் பல்வேறு காரணங்களுக்காக சிலர் அப்பணியில் சேரவில்லை. இதனையடுத்து காத்திருப்பு பட்டியலில் இருந்த 8 பேருக்கு முதல்வர் ரங்கசாமி அந்த பணிக்கான நியமன ஆணையை தனது அலுவலகத்தில் வழங்கினார். அப்போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா மற்றும் துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை அரசு பள்ளிகள் ஆசிரியர் பற்றாக்குறையை கண்டித்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் இயங்கி வரும் நாவலர் நடுநிலைப் பள்ளியில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பள்ளியின் தரத்தை உயர்த்த வேண்டும், இப்பள்ளியை சார்ந்த ஆசிரியர்களை வேறு பள்ளிக்கு அனுப்பி பாடம் எடுக்க நிர்பந்தத்தை நிறுத்த கோரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் பெற்றோர்கள் கல்வித்துறையை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இணை இயக்குநர் இல்லாமல் அலுவலகத்தில் மின்விசிறி, ஏசி ஆகியவை ஓடியதாலும் அதிகாரிகள் யாரும் இல்லாததால் ஆத்திரமடைந்த சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் பெற்றோர்கள் இணை இயக்குநர் அலுவலகத்தின் கதவை திறந்து அறையின் உள்ளே சென்று தர்ணாவில் ஈடுபட்டனர். 30 நிமிடங்களுக்கு மேலாக அதிகாரிகள் யாரும் வராததால் ஆத்திரமடைந்த காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் பெற்றோர்கள் இந்திரா காந்தி சிக்னல் அருகே மறியலில் ஈடுபட்டதால் puducherry, கடலூர், சென்னை இடையே 15 நிமிடம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து இணை இயக்குநர் சிவகாமியை அழைத்து கல்வித்துறை வாயிலேயே சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தங்களின் கோரிக்கைகளை உடனடியாக சரி செய்யப்படும் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் கடற்கரை பாதுகாப்பு ஒத்திகையின் போது டிஐஜி சத்யசுந்தரம் போலீசாரோடு கடலில் படகில் சென்று மீனவர்களின் படகுகளில் விசாரணை மேற்கொண்டார். கடற்கரை பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் கடற்கரை பாதுகாப்பு ஒத்திகை ஆண்டுதோறும் நடைபெறும். இந்த ஆண்டிற்கான ஒத்திகை புதன்கிழமை தொடங்கியது. இது வியாழக்கிழமை வரை நடைபெறுகிறது. puducherry கடலோர பாதுகாப்பு போலீசார் இந்த ஒத்திகையில் ஈடுபட்டுள்ளனர். கடல் வழியாக புதிய நபர்கள் மற்றும் புதிய படகுகள் வருவதை அவர்கள் கண்காணித்து வருகின்றனர். மேலும் டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் ஆகியோர் போலீசாரோடு கடலில் படகில் சென்று மீனவர்களின் படகுகளில் விசாரணை மேற்கொண்டனர். கடலில் சந்தேகப்படும்படி யாராவது தென்பட்டால் தகவல் தெரிவிக்குமாறு மீனவர்களை அவர்கள் கேட்டுக்கொண்டனர். காலியாக உள்ள சுகாதார ஆய்வாளர் பதவிகளை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் சம்பா கோவில் எதிரே நடைபெற்றது. சங்க தலைவர் திருமலை தலைமை தாங்கினார். செயலாளர் ஜெகநாதன், துணைத் தலைவர்கள் பன்னீர்செல்வம், தாமோதரன், இணை செயலாளர்கள் காசி, முனியன், சந்தோஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரசு ஊழியர் சம்மேளன கௌரவ தலைவர் பிரேமதாசன், தலைவர் ரவிச்சந்திரன், செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் முனுசுவாமி, துணை பொதுச் செயலாளர் மணிவாணன், சுகாதார சம்மேளன பொது நிர்வாகிகள் ஜவஹர், நிர்வாகிகள் கிரி, சதீஷ், கலைவாணி, வெற்றிவேல், சுதா ஆகியோர் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் சுகாதார ஆய்வாளர்களுக்கு அளிக்கப்பட்ட ஊதிய உயர்விற்கு மத்திய அரசின் ஒப்புதலை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும். காலியாக உள்ள சுகாதார ஆய்வாளர் பதவிகளை தகுதி வாய்ந்த உதவியாளர்களை கொண்டு நேர்மையான முறையில் நிரப்ப வேண்டும். 7வது ஊதியக்குழு பரிந்துரையின்படி உயர்த்திய நோயாளி கவனிப்புப்படி நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
அரசு பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை செயல்படுத்தி வரும் அக்ஷய பாத்ரா நிறுவனம் புதிய கருவிகள் வாங்க ரூபாய் 5.5 கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு கையொப்பமிட்டுள்ளது. அக்ஷய பாத்ரா நிறுவனம் 16 மாநிலங்கள் மற்றும் 3 யூனியன் பிரதேசங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தின் வாயிலாக மாணவர்களுக்கு உணவு வழங்கி வருகிறது. இந்த நிறுவன சமையல் அறைகளில் மாணவர்களின் நலன் கருதி புதிய கருவிகள் வாங்கி நிறுவ ரூபாய் 5.5 கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டுள்ளது. EWLPG India என்ற நிறுவனமும் அக்ஷய பாத்ரா நிறுவனமும் என்ற ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டுள்ளன. அக்ஷய பாத்ரா அறக்கட்டளையின் நிதியியல் தலைவர் பாலாஜி முஜிசூர்பேட் மற்றும் PWLPG India நிறுவனத்தின் இயக்குநர் கௌரவ் பாட்டேயா ஆகியோர் இதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். இதன் மூலமாக புதுச்சேரியில் உள்ள மைய சமையல் கூடத்திற்கு குழம்பு தயாரிக்கும் 3 எந்திரங்கள் கிடைக்க உள்ளன. ஒவ்வொன்றும் 500 லிட்டர் கொள்ளளவு உடையவை. புதுச்சேரிக்கு மட்டும் ரூபாய் 15 லட்சம் மதிப்பில் புதிய கருவிகள் கிடைக்கும் என்றும் செப்டம்பர் மாதம் முதல் இந்த கருவிகள் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் கூறப்படுகிறது. அரியாங்குப்பம் பாரதியார் பல்கலைக்கூடத்தில் தமிழ் நாதஸ்வர பட்டய படிப்புகளுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. puducherry அரியாங்குப்பம் பாரதியார் பல்கலைக்கூடத்தின் முதல்வர் அன்னபூரணி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த 2003ஆம் ஆண்டு முதல் தமிழ் மற்றும் நாதஸ்வரம் பட்டய படிப்புகள் தொடங்கப்பட்டு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தற்போது 2025-26ஆம் ஆண்டிற்கான தமிழ் நாதஸ்வர பட்டய படிப்புகளில் சேர விரும்புகிறவர்கள் பல்கலைக்கூட அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். மேலும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று பட்டய படிப்பு முடித்தவர்கள் தமிழ் நாதஸ்வர பட்டியலில் சேரலாம். ஏற்கனவே 2024-25ஆம் கல்வியாண்டு முதல் தமிழ் நாதஸ்வரம் ஆகியவை பட்டய படிப்பாக நடத்தப்பட்டு வருகின்றன என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு ஏம்பலம் மறைமலை அடிகள் அரசு உயர்நிலைப் பள்ளியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry ஏம்பலம் ஸ்ரீ மறைமலை அடிகள் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. வில்லியனூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை முதல்வர் ராஜவேலு, தலைமை ஆசிரியை சாந்தி, பொறுப்பாசிரியர் தீபாய்ந்தன், பழனி, ஜெயசுந்தர் மற்றும் பள்ளியின் ஆசிரியை, ஆசிரியர்கள், பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
பெரிய காலாப்பட்டு MOH அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மலேரியா எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. puducherry அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய்கள் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் இணைந்து பெரிய காலாப்பட்டு MOH அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளிடையே மலேரியா எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் சுகாதார உதவியாளர் மதிவாணன் மலேரியா பரவும் மற்றும் தடுப்பு முறைகள் பற்றி விரிவாக எடுத்துரைத்து சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். சுகாதார உதவியாளர் மதியழகன் மலேரியா காய்ச்சலின் அறிகுறிகள் மற்றும் சிகிச்சை முறைகள் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினார். நிகழ்ச்சிக்கு கிராமப்புற செவிலியர் விருதாம்பாள், பள்ளி துணை முதல்வர் பிரேம்குமார் ஜூலியன், தலைமை ஆசிரியர் பூங்குன்றம், தேசிய நலப்பணித்திட்ட ஆசிரியை ரமணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர் நந்தினி சிறப்பாக செய்திருந்தார். புதுவை கிராமணியார் நாடார் பேரவை சங்கத்தின் சார்பில் டாக்டர் மா.பே. சிவஞானம் அவர்களின் 120வது பிறந்தநாள் விழா முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கலந்து கொண்டு திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். puducherry கிராமணியார் நாடார் பேரவை சங்கத்தின் சார்பில் பத்மஸ்ரீ டாக்டர் சிவஞானம் அவர்களின் 120வது பிறந்தநாள் விழா பாகமுடியான்பட்டு அலுவலகத்தில் கிராமிய நாடார் பேரவை தலைவர் புரந்தரதாசன் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் தமிழ்நாடு நாடார் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் ராஜா நாடார், மக்கள் வாழும் உரிமை சங்க தலைவர் பச்சையப்பன் கிராமினி, தமிழ்நாடு நாடார் பேரவை பொதுச் செயலாளர் சுவாமி நாடார் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். பொதுப்பணித்துறையின் கட்டிட மற்றும் சாலை பிரிவில் பணியாற்றி ஓய்வு பெறும் பாலன் என்கின்ற ராஜேந்திரனை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பாராட்டி வாழ்த்தினார். puducherry பொதுப்பணித்துறையின் கட்டிட மற்றும் சாலை பிரிவில் பணியாற்றியவர் பாலன் என்கின்ற ராஜேந்திரன். இவர் இந்த மாதத்துடன் பணியிலிருந்து ஓய்வு பெறும் நிலையில் பணி நிறைவு பாராட்டு விழா தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்று பாலனிற்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பணியாளர்கள், பாலன் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மணவெளி தொகுதியில் ரூபாய் 47.77 லட்சம் மதிப்பிலான பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதி TN பாளையம் பகுதியில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பில் மல்லாட்டாறு மதகு முதல் நவப்பனூர் வழிவரை உள்ள மல்லாட்டாறு கரையை வலுப்படுத்துதல், இடையார்பாளையம் பகுதியில் ரூபாய் 25.28 லட்சம் மதிப்பில் சங்கராபரணி ஆற்றங்கரையை வலுப்படுத்துதல் மற்றும் டோல்கேட் பகுதியில் உள்ள எராகுட்டையை ரூபாய் 2.49 லட்சம் மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் ஆகிய பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் அந்தந்த பகுதிகளுக்கு நேரில் சென்று தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன், இளைநிலை பொறியாளர் சிவஞானம், பணி ஆய்வாளர் கணேசன் மற்றும் பலரும் உடனிருந்தனர். puducherry ரவுண்ட் டேபிள் 70 சார்பில் நடைபெற்ற விருட்சம் ஸ்காலர்ஷிப் வழங்கும் விழாவில் 70 மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 சார்பில் இரண்டாவது ஆண்டாக விருட்சம் ஸ்காலர்ஷிப் வழங்கும் நிகழ்ச்சி சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. இதில் பெற்றோர்களை இழந்த 70 மாணவர்களுக்கு தலா 10 ஸ்காலர்ஷிப் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்வித்துறையின் state project director Ezhil Kalpana, round table area 2 chairman Kunal Chowdhury, area 2 secretary Dilip Anirudh, Pondicherry round table charitable chairman Nagarajan ஆகியோர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 சேர்மன் சதீஷ்குமார், செக்ரட்டரி கார்த்திக், பொருளாளர் புருஷோத்தமன், துணைத் தலைவர் அசோக் ஆகியோரும் பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டத்திற்கு வந்த காவிரி நீரை அமைச்சர் திருமுருகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி வரவேற்றனர். காரைக்கால் மாவட்டம் கடைமடை பகுதி என்பதால் தமிழகத்திலிருந்து ஆண்டுதோறும் காவிரி தண்ணீர் வருகிறது. இதனால் விவசாய பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மேட்டூர் அணையிலிருந்து கடந்த 12ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்த தண்ணீர் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பின் காவிரி ஆற்றின் கடைமடை பகுதிக்கு வருகிறது. காரைக்கால் மாவட்டத்தில் காவிரி நீரை நம்பியே 5000 ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாய பணிகள் நடைபெற்று வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கல்லணையில் திறக்கப்பட்ட காவிரி நீர் நேற்று காரைக்கால் எல்லையில் உள்ள அம்பகரத்தூர், நூலாறு, தட்டாறு, வாஞ்சியாறு வழியாக வந்தது. காவிரி நீரை அமைச்சர் திருமுருகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஆகியோர் மலர் தூவி வரவேற்று குறுவை பாசனத்திற்கு திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சந்திரசேகரன், செயற்பொறியாளர் மகேஷ், கடைமடை விவசாய சங்க தலைவர் சுரேஷ் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.